கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். மனிதனுக்கு இரத்தக் கொதிப்பு ஏன் வருகிறது? மென்டல் டென்ஷன் என்கிறார்கள் டாக்டர்கள். இதயத் துடிப்பு அதிகமாவதற்கும் அதுவே காரணம். உணர்ச்சி அதிகரிக்க அதிகரிக்க மனம் உடலைத் தாக்குகிறது. உடலின் மென்மையான ரத்தம் கொதிக்கத் தொடங்குகிறது. அந்தக் கொதிப்பு அதிகமாகி இருதயத்தைத் தாக்குகிறது. கொழுப்புச் சத்துகளாலும் இரத்தக் கொதிப்பு அதிகமாகும் என்றாலும் அது இல்லாதவனுக்கும் இரத்தக் கொதிப்பு வருவதற்கு டென்ஷன்தான் காரணம். குடும்பம், தொழில், கடன் இந்த மூன்றிலேயும் டென்ஷனை வளர்க்கும் சூழ்நிலை உண்டு என்றாலும் பயங்கரமான டென்ஷன் மனதுக்கு ஏற்படுவதே பகை உணர்ச்சியால்தான். குடும்ப கோபம் தணியும், தொழிலில் கவலை தணியும், கடன் கவலை தணியும். ஆனால் பகை உணர்ச்சி மட்டும் சீக்கிரம் தணியாது. ஒரு தடவை யார் மீதாவது பகை ஏற்பட்டு விட்டால் அது திடீர் திடீரென்று தோன்றும். கோடைகாலத்து மேகம் போல கூடும், விலகும். சமயங்களில் மழைக்காலத்து மேகம் போல ஏழு நாட்களுக்கு மூடி கிடக்கும். எவனையாவது உதைக்க வேண்டும் போல் தோன்றும். அதற்கான சக்தி இருக்காது. ஆனால் ஆத்திரம் மட்டும் தணியாது. மூடி வைத்த கண்ணாடிச் சீசாவுக்குள் அடைபட்ட ஆவி கொதிக்கத் தொடங்கினால் சீசா வெடித்துப் போகும். உள்ளுக்குள்ளேயே வெந்து கொண்டிருக்கும் பகை உணர்ச்சி எதிரியைத் தாக்காது. உன் உடலைத்தான் தாக்கும். பிறருக்குப் பகைவன் என்று தன்னை வரித்துக் கொண்டு விட்டவன் தானே தனக்கு எதிரியாகிறான். ராமன் ராவணனை பகையாக நினைக்கவில்லை. அதனால் அவனுக்கு ராவணனை எண்ணித் துடிக்க வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. சீதையை எண்ணி உருகுகிற நிலைதான் ஏற்பட்டது. ராவணனோ சூர்பனகையின் போதனையால் ராமன் பகைவனே என்று முடிவு கட்டிவிட்டான். அந்த பகை அவனது மரண பரியந்தம் வரை இருந்தது. சீதையை அடைய முயன்றான், தோற்றான். ஆத்திரம் வளர்ந்தது. தம்பி விபீஷணன் அவனை விட்டுப் பிரிந்தான். இன்னும் அது வளர்ந்தது. அனுமன் வரவால் அது அதிகரித்தது. அமர்க்களத்து நிகழ்ச்சிகளால் அது நெருப்பாய்க் கொதித்தது. அப்போது அலோபதி மருத்துவமில்லை. இருந்திருந்தால் ராவணனின் இரத்தக் கொதிப்பையும் கம்பன் விவரித்திருப்பான். பகைவனுக்கும் அருள்வாய் என்று சொன்ன ஞானிகளெல்லாம் கருணையால் சொல்லவில்லை. இரத்தக் கொதிப்பு வராமல் இருக்க மருந்து சொன்னார்கள். பகைவனே இல்லாமல் இருப்பது எப்படி? சில விஷயங்களைச் சீரணிக்க வேண்டும். சில விஷயங்களை அலட்சியப்படுத்த வேண்டும். பெற்ற பிள்ளை ஒரு தவறு செய்துவிட்டால் அதை ஜீரணித்துப் பிள்ளையைத் திருத்து.
அடுத்தவன் உன்னைப் பற்றி அவதூறு பேசினால் அதை அலட்சியப்படுத்து. கத்தரிக்காயை ஜீரணி, அதன் காம்பை அலட்சியப்படுத்து. மாறாக காம்பை ஜீரணிக்க முயன்றால் ஜீரணமாகாது. காயை அலட்சியப்படுத்தினால் பசி அடங்காது. போனால் போகட்டும் போடா என்பது ஒரு பொதுத் தத்துவம். கலைவாணர் என். எஸ். கே. அவர்களுடன் அவரது வீட்டில் ஒருநாள் நான் அமர்ந்திருந்தேன். அப்போது அந்த வீட்டுக்கு ஒரு கடன்காரர் ஜப்தி கொண்டு வந்தார். என்ன என்று கேட்டார் கலைவாணர். அட்டாச்மென்ட் என்றான் அமீனா. ஆகா, உனக்கும் நமக்கும் நல்ல அட்டாச்மென்ட் என்று சிரித்தார். அவர் பதறவில்லை, பயப்படவில்லை. மிகச் சாதாரணமாகவே அதை எடுத்துக் கொண்டார். அமீனா கண்ணீர் வடித்தானே தவிர கலைவாணர் கண்ணீர் வடிக்கவில்லை. லண்டன் பாராளுமன்ற உறுப்பினரான ஒரு பெண்மணி ஒருமுறை பிரதம மந்திரி சர்ச்சிலைப் பார்த்து ஆத்திரத்தோடு கத்தினாள். நான் மட்டும் உமது மனைவியாக இருந்தால் என் கையாலேயே உமக்கு விஷம் கொடுப்பேன் என்று. ஆத்திரமில்லாமல் சர்ச்சில் பதில் சொன்னார். அம்மணி, உங்களைப் போன்ற மனைவி எனக்குக் கிடைத்தால் விஷத்தைச் சந்தோஷமாகக் குடிப்பேன் என்று. உன்னோடு வாழ்வதை விட விஷமே மேல் என்பது அதன் பொருள். ஆத்திரமான கேள்விகளை அமைதியாகச் சமாளித்தால் பகைவனே நண்பனாகி விடுகின்றான். சமயங்களில் நாமே தவறு செய்து விடுகின்றோம். அதுவே எதிரொலிக்கும் போது ஆத்திரப்படுகிறோம். இது மனித சுபாவம். ஆனால் தர்மன் ஆத்திரப்படவில்லையே. பாஞ்சாலி துகிலுரியப்பட்ட போது தர்மன் சபையிலேதான் இருந்தான். அவன் கோழையல்ல. ஆயினும் அமைதியாக இருந்தான். காரணம், நாம் செய்த தவறுக்கு பிறரை நோவானேன் என்பதே. வட்டமேஜை மாநாட்டுக்கு முழந்துண்டு கட்டி காந்தி போனபோது வெள்ளைக்காரப் பிரபுக்கள் கேலியாக காந்தியைப் பார்த்து சிரித்தார்கள். காந்தி அமைதியாக புன்னகைத்தார். இறுதியில் வென்றது அமைதிப் புன்னகையே தவிர கேலிச் சிரிப்பல்ல. வெல்லக்கூடிய பகையின் மீது நீ சபதமெடுத்தால் உன் உடல் நிலை ஆரோக்கியமாக இருக்கும். காரணம் தன்னம்பிக்கையின் உச்சம். துச்சாதனனின் தொடையைப் பிளந்து ரத்தம் குடிப்பேன் என்று பீமன் சபதம் செய்தபோது அவனது இரத்தக் கொதிப்பு அதிகமாகவில்லை. காரணம் தன்னால் அது முடியும் என்ற நம்பிக்கை. செல்லா இடத்துச் சினம் தீது. பகவான் கீதையிலே மூன்று குணங்களை விவரிக்கிறார். சத்துவ குணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று. அதிலே சத்துவ குணம் எதையும் புன்னகையோடு அலட்சியப்படுத்தும். ரஜோகுணம் பழி தீர்க்க நினைக்கும். தமோகுணம் அதை நினைத்து நினைத்து அழும். பின் இரண்டு குணங்களில் உன் உடல்நிலை பாதிக்கப்படும். முதல் குணத்தில் எதிரியே பாதிக்கப்படுவான். சாத்வீக குணம் உள்ளவனையே சாது என்கிறார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள். அடிக்கடி கோபப்படுகிறவனை ஊர் மதிக்காது.
சாதுவுக்குக் கோபம் வந்தால் இவனுக்கா கோபம் என்பார்கள். புலன்களை அடக்கி ஒருமுகப்படுத்தி எதிரியையும் பரிதாபமாகப் பார்த்து அனுதாபப்படத் தொடங்கினால் பகை உணர்ச்சி அழியும். பகைவன் பணிவான். உள்ளம் ஒரு முகப்படும். உடல்நிலை ஒரே சீராக இருக்கும். பகையிலே தாறுமாறாக வந்து விழும் வார்த்தைகள் பிறகு நட்பு வரும் போது குறுக்குச் சுவராகி தடைக்கல்லாகிவிடும். பகையில் நிதானம் வந்தால் நட்பு சந்நிதானம் சந்நிதானமாகிவிடும். அந்த சந்நிதானத்தில் பகைவன் பக்தனாவான். நீ தெய்வமாவாய்.